ஒரு முத்து பறித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? பட்டறை தொட்டார தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டறை தொட்டார தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் அணையும் மலரின் உடலில் குளிர் எடுக்காதோ? ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பறித்தது போலே எந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ? கொடுத்திடலாமோ? தொடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? தொடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? அந்தி மாலை பொழுதை காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஊரு உருவம் அறியும் வரை கண்களை மட்டோடு, ஊரு உருவம் அறியும் வரை கண்களை மட்டோடு, மனமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மனமாலை தோளில் சூடும் போது கைகள் தொட்டாடு. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பறித்தது போலே எந்த பட்டு கிண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ?
ஏய் சக்காலத்தி முண்டை, ஏன் புருஷன் ஏறி போற எடுபடுத்த வாழ?
இது இதுக்கு தானே பெரிய பஞ்சாயத்து இருந்துச்சு.
உனக்கு ஆள் கிடைக்கல ஊர்ல ஓடு.
ஏன ஏன நீ இப்படி பண்ற?
ஏண்டி உனக்கு ஆள் கிடைக்கல ஊர்ல ஒண்டே ஏன் புருஷன்டி போற?
நான் ஊர்ல போவேன், ஒருத்தர் உனக்கு என்ன வலிக்குது?
என்ன இதுக்கு நீ புதுக்காண்டி எங்க போற?
அவன் உனக்கு மட்டுமா புரிஞ்ச, எனக்கு தாண்டி புரிஞ்ச.
ஏய் தேவையில்லாம புருஷன்ட்ட வாங்க போறாத.
யாரு நீ யோக்கியமாக்க?
நீ யோக்கியமாக்கோ.
டெய்லி நாடகத்துக்கு வர நாடகத்துக்கு வரேன்னு ஆட்டோக்கார போட்டு நொட்டு தெரியாதாடி?
நீ தினமும் நாடகத்துக்கு வர நாடகத்துக்கு வர இந்த ஊர் பிரச்சனை நீ வச்சிருக்கலையாக்கோ?
மானகட்ட முண்டை. நீ தான் காரியா விட்டு ஜாரி
ஏய் இந்த ஊர் பூசாரியை நீ தாண்டி முண்டை வச்சிருக்க.
எங்க ஊரு பூசாரி மண்டக்காரிக்காரர் வாடு விளக்கு மாதிரி பிஞ்சுவாங்க.
அடி சக்காலத்தி முண்டை, ஏடி வாடி வா.
வாடு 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 வாடு.
ஆனா உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் கல்யாணம் பண்ணி வீட்டுல போய் விளக்கேத்துனா விளக்கெரியாது, வீடே தீ பிடிச்சி எரியும். இப்படி லூசு முண்டைகளா?
அப்படி பேசாத மாமா, உனக்காடி நாங்க ரெண்டு பேரும் முண்டமா கூட ஊர்ல போவோம்.
அதோட ஊரு அதோட
ஏண்டி ஏண்டி சக்காலத்தி முண்டை யாரு?
இருடி ஒரு பக்கம் இறங்கிக்கிருச்சு.
என்னடி ஏய் பொம்பளை மாதிரி இங்க வா. என்னது ஆத்தாடி.
அம்மா நொம்மா அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
அப்படியே ஆகட்டுமா? இந்த ஊரை கிடத்த சக்காலத்தி முண்டை ஆவாத
புதுசா புதுசா வேலைக்கு சேர்த்திருக்குது.
ஆள் கிடக்கெல்லாம் இந்த தூண்ல புடிச்சுக்கிட்டு ஏறி. நீ என்ன அவ வர்றான்னு புடுக்கு புடுக்குன்னு அடிக்கிற?
ஏய் வணக்கம்மா. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க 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 வளர்க.
எங்கம்மா வளரவே மாட்டுக்கும்மா.
ஏய் உன் பேரும் புகழும் வளரணும்டி.
அப்படியா?
ஆமா சரி இருக்கட்டும். அப்பா புதுசா வேலைக்கு சேர்த்திருக்குது ஒண்ணுதானே?
இவன்
உன்னோட பேர் என்னம்மா?
என் பேரா குனிஞ்சு குத்தும் குருவம்மா.
ஆ என்னது?
குனிஞ்சு குத்தும் குருவம்மா.
என் பேரு படுத்து குத்து பவதாரணி,
ஓ
ம் நிமிந்து குத்து நீலமேகம்.
உங்க அப்பா பேரு?
அம்மா பேரு
தர குத்து தாரிணி.
கூட பிறந்தவங்க யாராச்சும் இருக்காங்களா?
இருக்காங்கம்மா.
பேரு?
அண்ணன் பேரு உருட்டு குத்து உலகநாதே, தம்பி வேறு இருட்டு குத்து இருளப்பே. இது வந்து என் மாமா.
சரி. ஏய் இரு, இவ்வளவு சொல்றீல, பெட்டிக்கார் பேர் என்ன?
பெட்டிக்கார் பேரா?
என்னையா?
அவரு அவர் பேர் என்னத்த சொல்றது? செல்லாம குத்துற செய்ய ரமேஷ்.
ஏய் ஏய் என்னையா?
அப்ப மிருதங்கார் பேரு?
அது சென்று குத்து செயராசு, சைடு குத்து சரவணே.
இவர் பேரு? ஏய் சைடுல குத்து, உனைய சைடுல குத்துவாரா?
நானே சைடு தானே.
அப்ப தாளக்கார் பேர் என்ன?
ராத்திரி குத்து ராமர், படுக்க குத்து பாண்டி.
யூடியூப்கார் பேர் என்ன?
ஓ பாண்டி,
ஏ பாண்டி.
ஏ பாண்டி
மைசூர்கார் பேர் என்ன?
சொல்ல மாட்டேன்.
ஏன்
கதற குத்து கணேசு.
கதற விட்டுருவாரு உன்னைய.
எங்க அப்படி இல்ல, மாத்திரை கேஸ் உனக்கு தெரியாது.
இன்னும் இப்படி சொல்ற உங்களை?
அம்மா
ஏன்டி இப்படி பேசுற?
அம்மா நீங்க பார்த்து நல்ல பேர்
என்னடி பேரு இது? உனக்கு நல்லாவே இல்லை. நான் உனக்கு ஒரு பேர் வைக்கிறேன்.
கண்டாட நாய்க்கெல்லாம் நீங்க பேர் வைக்கிறீங்க. எனக்குன்னா
வைங்கம்மா வைங்கம்மா
கண்ட கண்ட நாயிகா, மீனை போன்ற கண்களுடையனால
பூ இல்ல கொசு போய்
உனக்கு மீனாட்சின்னு வைப்போமா?
மீனாட்சினா எனக்கு அப்ப கிளிய காணோம்.
உன் வாய
கிழிச்சிருவாங்க கிழிச்சிருவாங்க.
ஏய் வேண்டாம். அப்ப அபிராமின்னு வைப்போண்டி.
வீணாம் அம்மா, ஒரு அபிராமி போதும்.
ஏம்மா வேணா வேணா,
ராதா செல்வின்னு வைக்கிறியா?
வீணாம்மா வீணா
சரி இருக்கட்டும் விடு. அப்ப வந்து உனக்கு சிவகாமி தாண்டி பொருத்தமான பேரு.
வேணாம்
ஏண்டி என்ன அவங்களே சிரிக்கிறாங்க சிவகாமினா?
சிவகாமி வேணாம்.
ஏன்?
டயத்துக்கு சங்கத்துக்கு வர மாட்டா, சூர்ல செருப்படி வாங்கணும்.
ஏய் அந்த சிவகாமி இல்ல.
ஏய் கிடையாது. சரி இருக்கட்டும். அப்ப வந்து உனக்கு ரோஜான்னு பேரு வைப்போம்.
ரோஜா ரோஜாவா?
அழகான பேரு, பொருத்தமான பேரு. ஆமா.
ரோஜா என்றால் பல வண்டுகள் தேனெடுக்க சுத்துமாமா.
இந்த நடிப்பு நடிக்கிறியடி, பரவாயில்ல, நம்ம தானே பாதுகாத்துக்கணும்.
அம்மா நான் கற்புள்ள பெண்மணி அம்மா,
என்னம்மா எல்லாருமே அப்படிதானடி?
கற்பு இருக்கா? ஏய் ஏய்
கண்ணகியோட அக்கா மகமா நானு.
அப்படியா?
உனக்கு கற்பு எங்கன இருக்கு?
சரி
நீ சொல்ற கருப்பு இல்ல, கருப்பா இருக்குன்ற.
ஆ இல்ல உனக்கு கட்டப்பை கூட இருக்காது.
ஏய் இங்க பாரு, நீ இப்படியே பேசினா நான் உங்க கூட சேரவே மாட்டேன்.
இவளை இருக்க சொல்லுங்கம்மா. அப்புறம்
உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன். நீ எதுக்கு இவ்வளவு வாய் பேசுற?
வேலையை விட்டு
பொம்பளை இவ்வளவு வாய் பேசுனா உலகம் தாங்குமா?
வேலையை விட்டு தூக்கிடுவீங்களா? வேணாம் அம்மா வேணாம்.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம்,
வேலையை விட்டு தூக்கிட்டு நான் சோத்துக்கு என்ன பண்ணுவேன்?
நீ கவலையே படாத, என்கிட்ட வா, உனக்கு வேலை தரேன்.
நீ வேற வேலை கொடுப்ப, நான் தூய்மையை குடிக்க.
அதனால அப்பா என்ன சொன்னாரு? கண்ணுகருத்துமா காவலுக்கு போக சொல்லிருக்காரு. பெண்கள் எல்லாம் சேர்ந்து கண்ணுகருத்துமா காவலுக்கு போக போறோம். பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
ஒரு உண்மையை சொல்லவாமா?
ஆஹா
ஒரு உண்மையை சொல்லவா?
சொல்லுடி.
இன்னைக்கு தான் மூணு பேரும் உண்மைக்குமே பொம்பளை வந்திருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
ஏய் இங்க வாடி. சரி இருக்கட்டும். இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படிமா இருக்கு?
எனக்கு எப்ப கீழே விழ மட்டும் பயமாவே இருக்குமா?
ஏய் டைட்டா தான் இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு.
உனக்கு எப்படிமா இருக்கு? மகிழ்ச்சியா இருக்கு. இந்த இடத்த பார்க்கும்போது என் மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லணும் போல இருக்குடி.
ஆசையா?
ஆமா, நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
பேசாத அம்மா கூட, அம்மா கூட இருந்துகிட்டு காதலிக்கிறாங்களா?
என்னடி
ஏன்
ஏன்பா காதலிக்க கூடாதா?
வேண்டாம் அம்மா வேண்டாம்.
ஏன்
காதல் என்ற கர்மாந்திரத்தை நீங்களும் அடிமையாகிறது.
என்னடி ஆச்சு?
நானும் ஒருத்தனை காதலிச்சேன், எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கம்மா.
காதலிச்சியா?
எனக்கு தெரியும்.
என் காதல்ல ஒரு ஒரு மண்ணள்ளி வெட்டிட்டாங்களே, கொல்லையில போக எல்லாம் எதிர்நடைய வச்சுக்கிறேன்.
அப்படியா? என்னடி ஆச்சு? சரி விடு, மாசாணியம்மன் கோயிலுக்கு போயிருவோம்.
அம்மா அவள்கிட்ட கேக்குறீங்க, உங்க மனசுல இருக்காத கேக்குறீங்க.
நீ யாரே காதலிக்க? ஏன் காதலை தான் நான் சொல்றேன். இப்ப நீ கேப்பியா கேட்க மாட்டியா?
ஏன் ஏன் மனசுல இருக்காத கேட்க மாட்டீங்களா?
உனக்கு ஆசை இருக்கா?
ஆமா
இருங்கம்மா, ஒரு குயர் நோட்டை போய் எடுத்துட்டு வர்றேன்.
சொல்லுங்கம்மா. ரெண்டு பேர் நோட்டா வாங்கிட்டு வா.
ஏய் கிடையாது. நீ யாரும்மா காதலிக்கிற? சரி வெக்கப்படாத விடு, அது நம்ம குடும்பத்துக்கே ஆகாது.
உங்க அண்ணே உங்க அண்ணே
எங்க அண்ணனா? எங்க அண்ணனுக்கு ஏழு பேர் இருக்காங்களே, ஏழு பேர்ல ஏய் என்னடி ஏன்ட்ட இப்படி பேசுற?
ஏழு பேர்த்தையுமா போட்டு பண்ண முடியும்? வீரத்தேவை வீரத்தேவை வீரத்தேவண்டி.
வீரத்தேவன் வீர
ஆமாடி. ஐயோ
வீரத்தவனா, ஐயோ பவதாரணி,
ஏண்டி ஏன்
என்னடி?
தப்பு பண்ணிட்டியாடி, தப்பு பண்ணிட்டியாடி.
ஏண்டி?
ஐயோ என்ன செய்ய? வீரத்தவனா, அவன் உனக்கு வேணாமடி, வேணாம்.
ஆமாடி. ஏன் ஏன்
என் தோழின்றனால சொல்ற, அவன் உனக்கு வேணாம்.
ஏன்
ஐயோ நேத்து என்கிட்ட வந்து சும்மா தாண்டி படத்துக்கு இருந்துட்டு போனேன்.
என்கிட்ட வந்தா வேலை வைக்கிறாரு.
மாத்திரை போடுவேன் போல.
ஏ, அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது என்னன்னு தெரியுமா? வீரதேவனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதான் சரவணகுமார்.
என்ன பேரு? இப்பதான் என்னை செருப்புட்டு அடிச்ச மாதிரி இருக்கு.
ஏய் நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
ஐயோ வர வர எனக்கு ரொம்ப
அவர் எப்பேற்பட்டவர் அடையாளம் சொல்லவா?
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
அடையாளம் அடையாளம் வேலை போய் பிடிச்சிருக்காரம்மா.
அவர் வேல் பிடிச்சிருப்பாரு. ஆமா, ஏன்னா அது அவருக்கு அதாண்டி வேலை, வேல் பிடிக்கிறது.
ஏமா? ஓஹோ, வேற என்ன?
இன்னொரு அடையாளம் சொல்லவா? அவர் பட்டை போட்டிருப்பாரு.
சரக்கு விலை முன்னூத்தி ஐம்பதை தாண்டிடுச்சு, பட்டை அடிச்சா என்னம்மா தப்பு? விடுங்க, குடிச்சிட்டு போட்டும்.
ஏய், நீ எந்த பட்டையை சொல்ற? நான் பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டையை சொல்றேன்.
ஐயோ நான் பக்காடி லெமனு பதினெட்டு நாற்பத்தி ரெண்டு சப்பட்டை ஆக்குறேன்னு.
பக்காடி இல்லாம பதினெட்டு நாற்பத்தி ரெண்டு அப்பாடி
ஏண்டி பொம்பளை முளை மாதிரி அடி பேசுற சபையில?
எப்படி
கிடையாது. அப்புறம் இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு. அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு.
ஒத்த கொட்டை இருந்தா எப்படிம்மா?
ரெண்டு கொட்டை வேணும்,
ஏய், ருத்ராட்ச கொட்டை போட்டிருப்பாரு.
ரெண்டு இருக்கிற என்னது முத்துராஜ கொட்டையா போட்டிருக்காங்க?
ஏய், ருத்ராட்ச கொட்டடி.
ருத்ராட்ச கொட்டை
ஆ, இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு.
என்ன?
அவர் காலு கீழே பாம்பு இருக்கும்.
ஏண்டி என்னடி ஆச்சு? ஏன்
அம்மா பவதாரணி, ஐயோ ஓடி இருக்கம்மா, காலுக்கு கீழே பாம்பு இருக்குமாமடி?
அடி என்ன அடி என்னடி ஓடி இருக்க? ஏன் வேணாமா?
அம்மா தப்பா சொல்றாங்கடி.
என்ன
காலுக்கு கீழே எப்படி பாம்பு இருக்கும்?
வேற எங்க இருக்கும்?
தவிட்டுக்குள்ள தானே கிடக்கும்.
நான் ஒண்ணு பண்ணட்டா? அந்த பாம்பு எடுத்து என் பொத்துக்குள்ள விட்டுறட்டா?
வேணா பாம்பு செத்து போயிரும்.
இங்க வாடா, உனக்கு நான் ஒரு மொட்டு பாம்பு வச்சிருக்கேன்.
அது மொன்ன பாம்புடா.
என்னடி
இது இது வேற பாத்திரம்.
பாம்பு இருக்கும், மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும். இவர் யாருன்னு சொல்லுமா?
இது எனக்கு தெரியும்.
தெரியும், நீ புத்திசாலி பெண்.
காரியா காரியாட்டி முக்குலோட்ட போட்டா கடை வச்சிருக்க மாரியப்ப. ஆமா,
இப்ப நான் சொன்ன அடையாளத்துக்கு அவருக்கு என்னடி சம்பந்தம்?
அந்த அதான் கையில வேலு மாதிரி தோசை கட்டி வச்சிருக்கா மனுஷன். ஆட்டுக்கடை இருக்கு, சேவல் இருக்கு, எல்லாம்.
கிடையாது, அவர் கிடையாது. யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகரை தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன்.
நம்ம கொலக்கட்டை இல்ல குல கடவுளா?
ஏய், குலக்கடவுள் முருகர் அவர் தான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன். எப்பேற்பட்ட காதல், இரவெல்லாம் தூங்காம அவருக்காக நான் ஒரு பாட்டு எழுதினேன்.
அழகு அழகேமா அவரு. என்ன பாட்டு?
அவருக்கு மட்டும் தாண்டி பொருத்தமா இருக்கும்.
நெசமாவா?
யாருக்கு? நான் காதலிக்கிறவருக்கு மட்டும்தான் பொருத்தமா இருக்கும்.
வைரமுத்து பேத்து.
சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம.
ஆஹா, ஐயோ அப்படியா?
சொல்லாமத்தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம,
என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் கடுக்கர மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச மகர குச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் நீ பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. சொல்லாம தான் சொல்லி புட்டான் மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டா ஆக்கி புட்டான் தூக்கமே இல்லாம. அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு. என் முந்தானை இல்லாம முகத்தை அட தொட்டு பார்க்கும் போதே வந்துச்சு. கையும் காலுந்தார காணிச்சு மனம் தாண்டி தான் போக கூடுச்சு. கையும் காலுந்தார காணிச்சு மனம் தாண்டி தான் போக கூடுச்சு. அரணா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அரை நொடி பிரிஞ்சாலும் நான் பித்து பிடிப்பேனே. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டா ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம. அவன் கால் அழக பார்த்து பார்த்துதான் நதிக்கரைய கட்டி வச்சாங்க.
என்ன
அவன் தோள் அழக பார்த்த பின்னால மனுஷன் நாட்டு மலை சின்னதினாங்க.
போலீஸ்
ஐயோ பய புள்ள செக்க சிவப்புடா, கண்ணு முடியும் தான் உடம்பில் கருப்புடா. ஐயோ பய புள்ள செக்க சிவப்புடா, கண்ணு முடியும் தான் உடம்பில் கருப்புடா. அழகே தேராட்டம் அவன் அடையும் இருக்கும்டா, ஆயுள் முழுக்க நான் அவன் நிழலா நடப்பேண்டா. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. கடுக்கிற மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட குத்த வச்ச உமகர கூச்சம் இல்லாம. சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே. ஏ பம்பரமா என்ன ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. ஏ பம்பரமா என்ன ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. பேர்பட்ட காதல் என்னுடைய காதல். வேகமா பாடுனேன், அதனால நீங்க ஆடிட்டீங்க. நான் மெதுவா பாடினா நீங்களா ஆடுவீங்களா?
அப்புறம் உக்காந்து கும்மி அடிச்சிருவான்.
அப்படியா?
ஆமா ஆமாம்மா.
பாப்போமா? போட்டியா?
பின்ன
ஆடுவீங்களா?
இடத்திற்கு தலைவி நீங்க, உங்க காலை பார்த்து நாங்க ஆடிடுவோம் அம்மா.
ஆ, நான் என்ன பண்ணாலும் நீங்க ஆடுவீங்க.
ம் எக் தோ தீன் ஜாப்பர் தேஸ் கோ கியாஸ் அந்த பாட்டுக்கு ஆடுவோம்.
ஆடணும்.
ஆ நீங்க பாட்டை மட்டும் பாடுங்க, அபிநயம் நாங்க அப்படி பிடிப்போம்.
ம், நீ பாட்டுதான் தானடி சூடானது பூங்கொடி, நீ சொன்னதால் பூ பூத்தது பூங்கொடி தவம் புரியாமலே ஒரு வரம் கேட்கிறாய்.
ம்ஹும்.
இவள் மடி மீதே ஒரு இடம் கேட்கிறாய். உருவாய் பெருவாய் தலைவாய் தலைவனை நினைத்தது தலையணை நனைந்தது அதற்கு ஒரு விடை தருவாய். கீரவாணி இரவிலே கனவிலே பாடுவாணி இதயமே உருகுதே அடியேனடி சோதனை இந்த வாலிப வேதனை தனிமையில் எங்கடி என்னடி சங்கதி சொல்லடி வாணி கீரவாணி இரவிலே அம்மா கனவிலே ஆடவாணி இதயமே உருகுதே.
உன்னைய வேட்டுக்கு சேலைக்குள்ள அமுக்க விட மாட்டேன்.
பாடவா இதயமே உருகுதி, இது வாழக சோதனை, இது வாலிப வேதனை, தனிமையில் எங்கது என்னடி சங்கதி சொல்ல.
சொல்லடி வாணி கீரவாணி இரவிலே கனவிலே பாடவாணி இதயமே உருகுதே. அதனால பரவாயில்ல, ஆடிட்டீங்க. பறவைகள்லாம் வருது. ஆலோலோ, ஆலோலோ,
ம் உனக்காண்டி நான் செய்கிறேன் மாமா.
ஏய் என்னடி ஆ
அவர் சொல்றாரு, வள்ளியம்மா ஆட வேணுமா?
நேரம் ஆயிடுச்சு.
ஒன்னும் ஆகல, ஆடுங்க.
அப்படியா?
நீங்க ஆடலைன்னா அவர் மருந்தை குடிச்சிருவார்.
யார்
அந்த மருந்து வேற எதுவும் இல்ல, பவதாரணி மூத்தரந்து
ஏய் இருக்கட்டும் நீ உனக்கு சரி இருக்குடா.
விஷ விஷத்தோட சமம்.
பாடணுமா?
ஆமாங்கம்மா,
ஆடணும், ஆடியே ஆகணும். நீ எனக்கு சொல்லி கொடுக்குறியா?
கண்டிப்பா அம்மா.
ஆ
நாங்க நாங்க ஆடாத ஆட்டமா ரத்தமெல்லாம் வருது, இடுப்பெல்லாம் வலிக்கு.
அதான் நீங்க தான் சொல்லி கொடுங்க. அப்படியா? சரி இருக்கட்டும். கூடலூர் குண்டுமல்லி,
பாட பிடிக்க வந்த வள்ளி
கூடலூர் குண்டுமல்லி, வாழ பிடிக்க வந்த மல்லி, நீ வாச கொத்தமல்லி, ஆமா கொஞ்சம் தள்ளி, நீ வாச கொத்தமல்லி, வாமா கொஞ்சம் தள்ளி, கூடலூர் குண்டுமல்லி வாழ பிடிக்க வந்த மல்லி.
என்னடி பண்ற பின்னாடி போய்?
சிக்க புக்க சிக்க புக்க ரயில வண்டி, சிக்க புக்க சிக்க புக்க ரயில வண்டி.
நடைய மாத்து
நடைய மாத்து. என்னடி நடக்கிற ஐயா?
நடைய மாத்து.
ஆலோலோ ஆலோலோ
ஆளவ போட்டிடு அருளாகும்.
அண்ணங்கள தரத்துல பெருந்துள்ளையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல எந்த ஆசையா?
ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா, ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா. சோ
சோ
அடி என்ன?
சூப்பர். ஐயோ குர்ரா, ஏய் ஐயோ குர்ரா, நாத்து கடிக்கிறானே.
ஏய்
நீ இப்ப ஏறி.
அம்மா, எங்க அம்மாவை காணோம்.
அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்கடி.
அப்படியா?
பவதாரணி, நீ நானும் உயிர் தோழி.
என்னடி இந்த வர்றாங்க. ஐயோ அம்மா இல்ல, நாரதரு.
நீ நானும் உயிர் தோழி.
ஆமா
நம்ம புருஷங்களுக்கு சண்டை விடக்கூடாது.
சரி.
என்கிட்ட வெள்ளிக்கிழமை வந்தாண்டா உன்கிட்ட புதன்கிழமை வந்துட்டு போட்டோம்.
இல்ல ஞாயிற்றுக்கிழமை வரட்டும், அப்பதான் கறி சோறு எடுக்க முடியும்.
வேணாண்டி, ரெண்டு பேரும் ஒன்னாவே இருப்போம்.
ஏன்?
அப்பாவே வரட்டும்.
என்னை சகட்டுறதுக்கு.
Hello hello hello.